வணக்கம் நண்பர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கார்த்திகை தீப திருவிழா எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக இருந்து கொள்ளவிருக்கிறோம். தமிழ் மாதங்களில் எட்டாவது மாதமாக karthigai பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது. அக்னி ரூபமாய் போற்றப்படும் சிவனுக்கும் அக்னியில் உதித்த ஆறுமுகனுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் உகந்த மாதமாக karthigai மாதம் பக்தர்களால் போற்றப்படுகின்றது. அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வியாழக்கிழமை டிசம்பர் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் நீங்கள் திருவிளக்கேற்ற உகந்த நேரம், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் தொடங்கும் வேளை ஐந்து மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் தொடங்குகிறது. தொடங்கும் நாள் டிசம்பர் மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கார்த்திகை நட்சத்திரம் முடிவடையும் வேளை அடுத்த நாள் டிசம்பர் நாலு இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்களில் நிறைவு பெறுகின்றது. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.